தாமரை நாச்சியாருடைய தயவுனால விடுவிக்கப்பட்ட வீரமலை தன் குதிரையின் மீது தாவி ஏறியவன் சங்கரன் மலையை விட்டு இவ்வளவு வேகமா எப்படி வந்தோ அப்படின்னு அவனே ஆச்சரியப்படுற அளவுக்கு மாரிக்கவுண்டன் பாளையத்துக்கு வந்து சேர்ந்தான். குழந்தைகளோடு ராக்கியண்ணன் பாசறையில தான் இருப்பாரு அப்படிங்கிற திடமான எண்ணத்தோடு பாசறையை நோக்கி குதிரையை நடக்க விட்டான். பாசறை முகப்பிலோ உட்பகுதியிலோ தலையூர் வீரர்கள் யாரும் தென்படுறாங்களா அப்படின்னு சுற்றிலும் பார்த்துக்கிட்டு உள்ள நுழைஞ்சான். அவங்க யாரும் காணப்படாததால ஒருவேளை தலையூர் காளியுடைய வீரர்கள் காத்திருந்து ராக்கியண்ணன் கிட்ட இருந்து குழந்தைகளை பெற்றுக்கொண்டு போயிருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகமும் வீரமலைக்கு ஏற்பட்டுச்சு. ச்சே, ஆசான் அப்படி ஒன்றும் செய்திருக்க மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கை ஒளியும் உடனே தோன்றி அந்த சந்தேக இருட்டை விளக்குச்சு. குதிரையிலிருந்து இறங்கி குதிரையை அப்படியே நிறுத்திட்டு பாசறையுடைய உட்பகுதிக்குள்ள போய் பார்த்தப்ப ஆசான் அங்க இல்ல. வீரமலைக்கு வியர்த்து கொட்டுச்சு. சங்கரன்மலை கோட்டையிலிருந்து அவரு நேரா தலையூருக்கே போயிருக்க கூடுமோ அப்படின்னு நினைச்சு வீரமலை நடுங்குனான். அவனோட நடையில அவனுடைய இளமைக்கு முற்றிலும் மாறான ஒரு தளர்ச்சி இருந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு தான் வந்த குதிரையை பிடிச்சுக்கிட்டு போய் பாசறை லாயத்துல கட்டுறதுக்காக போனான். அங்க பார்த்த காட்சி அவனுக்கு ஒரு ஆறுதல் பெருமூச்ச வரவழைச்சுது. சங்கரன்மலை கோட்டைக்கு ராக்கியண்ணன் ஏறி போன குதிரை லாயத்துல கட்டப்பட்டிருந்துச்சு. அப்படின்னா ஆசான் வீட்டுக்கு தான் போயிருப்பாரு அப்படின்னு தீர்மானிச்சுக்கிட்ட வீரமலை ஓட்டமும் நடையுமா அங்க போனான். ஆசான் வீட்டு கதவு உட்பக்கமா தாழ் போடப்பட்டிருந்துச்சு. வாயிற்புறத்து நிலைப்படியுடைய இருபுறமும் உள்ள உயர்ந்த திண்ணைகளை ஒட்டி அமைந்திருந்த பலகணிகள்ல ஒன்றோட கதவு மட்டும் சில பேர் தூங்குறப்ப திறந்திருக்கிற இமைய போல சிறிதளவு திறந்திருந்துச்சு. பரபரப்பான அந்த சூழ்நிலையில மறைந்திருந்து கவனிப்பது தவறில்லை அப்படின்னு தான் வீரமலையுடைய மனசுக்கு பட்டுச்சு. மெதுவா திண்ணையில ஏறி பலகணி இடுக்கின் வழியா உட்புறம் பார்த்தான். அழகு நாச்சியாரும் ராக்கியண்ணனும் கட்டில்ல அமர்ந்திருந்தாங்க. அழகு நாச்சியாருடைய மடியில இரண்டு குழந்தைகள், ராக்கியண்ணனுடைய மடியிலையும் இரண்டு குழந்தைகள். அழகு நாச்சியாரும் ராக்கியண்ணனும் பேசியது வீரமலையுடைய காதுல விழுந்துச்சு. அழகு நாச்சி, நமக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்த போது அந்த செய்தி எனக்கே ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. பிறகுதான் மெல்ல மெல்ல அது மகிழ்ச்சியாக மலர்ந்தது. இப்போது அந்த மகிழ்ச்சி என்னை பொறுத்தவரையில் பல மடங்கு அதிகமாயிருக்கிறது. ஆனால் நீ எப்படி உணர்கிறாய் என்பதுதான் எனக்கு புரியவில்லை அப்படின்னு ராக்கியண்ணன் சொன்னாரு. ம், உங்கள் மகிழ்ச்சிதான் என் மகிழ்ச்சியும். இருந்தாலும் உங்கள் செய்கை எனக்கு மனத்தில் ஏதோ ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருக்கிறது. இந்த இரண்டு குழந்தைகளும் யார்? எங்கிருந்து கொண்டு வருகிறீர்கள்? எதற்காக அப்படின்னு அழகு நாச்சியார் கேட்டாங்க. உன்னிடம் சொல்லாமலா இருக்கப் போகிறேன்? சொல்லத்தான் போகிறேன். சொல்லித்தான் ஆக வேண்டும்னு ராக்கியண்ணன் சொன்னாரு.
வந்தது முதல் வளைத்து வளைத்து பேசுகிறீர்களே தவிர இன்னும் எந்த விவரமும் சொல்லவில்லை. இதை பார்க்கும்போதுதான் எனக்கு பயமாக இருக்கிறதுன்னு அழகு நாச்சியார் சொன்னாங்க. சொல்லிவிடுகிறேன் அழகு. எந்த குன்றுடையான் குழந்தைகளின் பெயர் சூட்டு விழாவுக்கு சென்றிருந்தேனோ அந்த குன்றுடையாரின் குழந்தைகள் தான் இவைகள் அப்படின்னு ராக்கியண்ணன் சொன்னாரு. என்ன சொல்கிறீர்கள்? அரண்மனையிலிருந்து அவர்கள் விருப்பம் கேட்டு தூக்கி வந்தீர்களா அல்லது அல்லது அப்படின்னு அழகு நாச்சி இழுத்தாங்க. குழந்தைகளை திருடி கொண்டு வந்தீர்களா என்று கேட்க நினைக்கிறாய். எப்படி கேட்பதென்று நீ திண்டாட தேவையில்லை, நானே கூறுகிறேன். திருடி கொண்டுதான் வந்தேன்னு ராக்கியண்ணன் சொன்னாரு. திருடி கொண்டா? ஏன்? இனியும் என்னை வாட்டி வதைக்காமல் விரைவில் சொல்லுங்கள்னு அழகு நாச்சியார் கேட்டாங்க. நான் இந்த குழந்தைகளை களவாடி கொண்டு வராவிட்டால் எப்படியும் செல்லாத்தா கவுண்டரின் சதி செயலால் இந்த குழந்தைகள் தலையூர்காளி மன்னனின் கைகளில் ஒப்படைக்கப்பட்டுவிடும். இந்த அரும்புகளின் வாழ்வை இப்போதே முடித்துவிட வேண்டும் என்று செல்லாத்தா கவுண்டர் துடியாய் துடிக்கிறார் அப்படின்னு ராக்கியண்ணன் சொன்னாரு. ஏன் அவருக்கு ஏன் இந்த வஞ்சக எண்ணம்? குன்றுடையாரின் வளநாட்டையே அபகரித்துக் கொண்டு ஆட்சி நடத்துகிறாரே, அது போதாதா? அவரது குழந்தைகளை எதற்காக கொல்ல வேண்டும்னு அழகு நாச்சியார் கேட்டாங்க. வஞ்சகத்தால் பெற்ற வளநாட்டு ஆட்சியை தானும் தனக்கு பிறகு தனது வழித்தோன்றல்களுமே பரிபாலிக்க வேண்டும். குன்றுடையான் குடும்பத்தில் யாரும் தலையெடுத்து வளநாட்டை மீட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணம் அவருக்கு உதயமாகி இருக்கிறது. அந்த காரியத்தை தன்னால் செய்ய முடியுமா என்ற ஐயப்பாட்டில்தான் தலையூர்காளியை ஏமாற்றி மிரட்டி அவனை கொண்டே இந்த குழந்தைகளை தீர்த்து கட்டிவிட திட்டம் தீட்டிவிட்டார். நல்ல வேளை அந்த சமயம் தலையூரில் இருந்த நான் குழந்தைகளை கொண்டு வரும் பொறுப்பை என்னிடமே விடுமாறு தலையூர் மன்னனை கேட்டுக்கொண்டேன். இப்போது என் கையில் இந்த குழந்தைகள் பத்திரமாக இருக்கின்றன. தலையூர் மன்னர் தங்களிடமிருந்து குழந்தைகளை கேட்க மாட்டானான்னு அழகு நாச்சியார் கேட்டாங்க. கட்டாயம் கேட்பான். அவன் கேட்பதற்கு முன்பு நானே கொண்டு போய் குழந்தைகளை அவனிடம் கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு ராக்கியண்ணன் சொன்னாரு. கொடுத்து விட்டால் இந்த குழந்தைகளின் கதி என்ன அப்படின்னு அழகு நாச்சியார் கேட்டாங்க. செல்லாத்த கவுண்டரின் யோசனைப்படி கொல்லப்பட்டு விடலாம் அப்படின்னு ராக்கியண்ணன் சொன்னாரு. என்ன சொல்கிறீர்கள்? தங்க விக்கிரகங்கள் மாதிரி இருக்கிற இந்த குழந்தைகளை கொல்வதற்கு நீங்களும் உடந்தையான்னு அழகு நாச்சியார் கேட்டாங்க. நான் உடந்தையாக இருக்க விரும்பவில்லை அழகு நாச்சி. குன்றுடையான் குழந்தைகள் என்பது மட்டுமல்ல, கோலாத்தா கவுண்டரின் பேர பிள்ளைகள் என்பதை நினைக்கும் போது என் இதயமே பிளந்துவிடும் போலிருக்கிறது. கோலாத்தா கவுண்டர் குணநலன்களின் குன்றமாகவே உயர்ந்து நின்று ஆட்சி புரிந்தவர். அவருக்கு வாய்த்த குலவிளக்கு பவளாத்தாள். மக்கள் அனைவராலும் தாய் என்றே போற்றப்பட்டவர். கோயில்கள் பல கட்டி குடமுழுக்கு செய்து புகழ் பெற்றவர் மட்டுமல்ல, பெருங்குடி குலத்தார்களுக்கெல்லாம் காணி உரிமை ஏற்படுத்தி கொடுத்த பெருமையும் கோலாத்தா கவுண்டருக்கு உண்டு. வாங்கலான் என்றும் பாட்டப்பன் என்றும் வாயார மனமாற நல்லோர் பலர் வாழ்த்தி பாராட்டினர் அவரை.
பெருமையோடு பல திக்கிலும் ஆட்சி செலுத்தி பின்னர் நிலப்பரப்பில் குறுகிவிட்ட சேர சோழ பாண்டிய மன்னர்களுக்கிடையே எல்லை தகராறு ஒன்று பெரும் தொல்லையாக முளைத்த போது அவர்களுக்குள் போர் மூண்டது. அந்த போரை நீடிக்க விடாமல் நிறுத்துமாறு வேண்டுகோள் விடுத்து மூன்று மன்னர்களையும் மதுக்கரை செல்லாண்டியம்மன் கோயிலுக்கு வரவழைத்து சமாதானம் பேசி அவர்களுக்குள் ஏற்பட்ட எல்லை பிரச்சனையை தீர்த்து வைத்தவரும் கோலாத்தா கவுண்டரேதான். அந்த தீர்வில் மகிழ்ச்சி அடைந்த சோழவேந்தர் கோலாத்தா கவுண்டருக்கு திருக்காம்புலியூர் அருகில் பெரும் பகுதி நிலப்பரப்பை பரிசாக வழங்கினார். சோழ மன்னரின் நட்புடனும் சேரர் பாண்டியர் ஆகிய இரு மன்னர்களின் மதிப்புக்குரிய நிலையிலும் மிக பெரும் நிலப்பரப்பில் காவலாட்சி உரிமை பெற்று மக்களோடு மக்களாக இருந்து உழைத்த உத்தமர்தான் கோலாத்தா கவுண்டர். அவ்வளவு ஏன், இதோ நாம் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிற இந்த பெரிய வீடும் இதை சுற்றியுள்ள தோட்டம் துறவு நிலப்புலங்களும் நமது பாசறையும் அதை சார்ந்த சோலைகளும் கோலாத்தா கவுண்டரால் நமது குடும்பத்துக்கு அந்த காலத்திலேயே பரிசாக வழங்கப்பட்டவை. அப்படிப்பட்ட பரந்த மனமும் இனிய சிந்தையும் கொண்ட ஒரு குடும்பத்தில் வெள்ளையுள்ளம் படைத்த குன்றுடையானின் குழந்தைகளை கொண்டு போய் கொலைக்கூடம் ஒன்றில் ஒப்படைக்க எனக்கு எப்படி இதயம் இடம் கொடுக்கும்? முடியாது, நிச்சயமாக என்னால் முடியாதுன்னு ராக்கியண்ணன் சொன்னார். அப்படியென்றால் இந்த குழந்தைகளை தலையூர் மன்னனிடம் ஒப்படைக்காமல் இருந்துவிடப் போகிறீர்களான்னு அழகு நாச்சியார் கேட்டாங்க. ஒப்படைக்காவிட்டால் அவனுக்கு நான் என்ன பதில் சொல்வது? இந்த குழந்தைகளை கொண்டு வந்து தரும் பொறுப்பை நானே அல்லவா ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்னு ராக்கியண்ணன் சொன்னார். கடத்தி கொண்டு வந்து கொன்று விட்டதாக சொல்லிவிடுங்களேன்னு அழகு நாச்சியார் சொன்னாங்க. அதை நம்ப முடியாது என்பதால் தானே குழந்தைகளை தலையூரில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று அப்போதே திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுன்னு ராக்கியண்ணன் சொன்னார். இப்படி ஒரு அநியாய பழியை தாங்கள் வலுவில் தூக்கி உங்கள் தலையில் போட்டுக் கொண்டிருக்கவே தேவையில்லைன்னு அழகு நாச்சியார் சொன்னாங்க. இந்த காரியத்தை செய்வதாக ஒத்துக்கொள்ளாவிட்டால் தலையூர் மன்னனின் ஆட்கள் எப்படியும் இந்த குழந்தைகளை கொன்று விடுவார்கள்னு ராக்கியண்ணன் சொன்னார். அவர்கள் கொல்லக்கூடாது, நாமே கொல்வோம் என்று முடிவு எடுத்து விட்டீர்களான்னு அழகு நாச்சியார் கேட்டாங்க. அப்படி முடிவெடுத்திருந்தால் உன்னோடு இவ்வளவு நேரம் எதற்காக பேசிக் கொண்டிருக்கப் போகிறேன்னு ராக்கியண்ணன் சொன்னார். என்ன சொல்கிறீர்கள்? குழந்தைகளை தலையூர் மன்னனிடம் கொடுக்கவும் வேண்டும், ஆனால் குழந்தைகள் சாகவும் கூடாது என்றால் அது எப்படி முடியும்? தாங்கள் குழந்தைகளை கொடுப்பது தலையூரானின் கைகளில் அல்ல, கொடுவாளின் முனையில் என்பதை மறந்துவிட்டு பேசுகிறீர்களான்னு அழகு நாச்சியார் கேட்டாங்க. குழந்தைகளை தலையூர் மன்னனிடம் ஒப்படைக்க வேண்டும், ஆனால் குன்றுடையான் பெற்றெடுத்த பொன்னர் சங்கர் என்னும் இந்த செல்வங்களை அல்ல. இதை சொன்னப்ப ஆசானுடைய குரல்ல ஒரு நடுக்கம் தோன்றியத பலகனி வழியா பார்த்து கொண்டிருந்த வீரமலை கவனித்தான். வீரமலையுடைய ஆவல் எல்லை கடந்து போச்சு. ஆசானுடைய தோள்ல தனது கரத்தை பதித்து கொண்டே அழகு நாச்சியார் கேட்டாங்க, பிறகு எந்த செல்வங்களை ஒப்படைக்கப் போகிறீர்கள்?
அழகுநாச்சி, நான் சொல்வதை தாங்கிக் கொள்ள உன் நெஞ்சத்தை பக்குவப்படுத்திக் கொள். ஏனென்றால் எந்த தாயினாலும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்றை நான் இப்போது சொல்லப் போகிறேன்னு ராக்கியண்ணன் சொன்னாரு. இப்படி சொல்லிட்டு இருந்த ஆசானுடைய கண்கள்ல பொல பொலன்னு நீர்த்துளிகள் சிந்துச்சு. அழகு நாச்சியார் திடுக்கிட்டு எழுந்து குழந்தைகளை மார்புற தழுவிக்கொண்டே, அப்படி என்ன சொல்லப் போகிறீர்கள் அப்படின்னு கேட்டவுடனே ஆசான் ராக்கியண்ணன் ஒரு கணம் வாயடைத்து போய் நின்னாரு. அதுக்கப்புறம் கட்டிலுடைய ஓரமா கையில குழந்தைகளோடு தலை குனிந்தவாறு உலாவினாரு. அதுக்கப்புறமா தன்னுடைய கையில் இருந்த குழந்தைகளை கட்டில்ல படுக்க வச்சாரு. அதை தொடர்ந்து அழகு நாச்சியாருக்கு பக்கத்துல போய் ரெண்டு கைகளையும் நீட்டி குழந்தைகளை கேட்டாரு. கருவாக்கி வளர்த்த வயிறோடும் பால் தந்த மார்பகத்தோடும் அழகு நாச்சியார் அந்த குழந்தைகளை அழுத்தியவாறு கண்ணீர் பொழிந்த காட்சியை பார்த்து வீரமலையுடைய ரத்த ஓட்டமே நின்றுவிடும் போல இருந்துச்சு. ம் கொடு அப்படின்னு கணவன் இரு கைகளையும் நீட்ட, மனைவியார் அழகு நாச்சியாரோ வேண்டாம் வேண்டாம்னு சொல்றது மாதிரி தலையை அசைத்து கொண்டு தயங்கி நின்னாங்க. அழகு நாச்சி, எனக்காக அல்ல, நமது பெருங்குடி மக்களின் எதிர்காலத்துக்காக நீயும் நானும் இந்த தியாகத்தை செய்தே ஆக வேண்டும். கோலாத்தா கவுண்டரால் நமது மக்களும் நாடும் எவ்வளவோ நன்மைகளை பெற்றதற்கு நன்றி கடனாக அவருடைய பேர குழந்தைகளை நாம் காப்பாற்றியே ஆக வேண்டும். நமக்கு ஏன் இரட்டை குழந்தைகள் பிறந்தது என்று அன்றைக்கு நாமே கூட அதிசயத்தில் ஆழ்ந்தோம். ஆனால் இன்றைக்கு அது எவ்வளவு நல்லதாக போயிற்று பார்த்தாயா? இதோ குன்றுடையானின் இரட்டை குழந்தைகள் என்று நமது குழந்தைகள் இரண்டையும் தலையூரானிடம் ஒப்படைத்து விடலாம் அல்லவா? கோலாத்தா கவுண்டரின் கொடிமலர்கள் இரண்டையும் கசங்கி விடாமல் காப்பாற்றி விட முடியும் அல்லவா அப்படின்னு ராக்கியண்ணன் சொன்னாரு. ஐயோ, இரட்டை குழந்தை நமக்கு பிறந்ததின் வேதனை இப்போதல்லவா தெரிகிறது. ஒரே குழந்தையாக பிறந்திருந்தால் இப்படி ஒரு யோசனை உங்கள் மூளையில் துளிர்விட்டிருக்காதே அப்படின்னு அழகு நாச்சியார் கதறினாங்க. அவரை சமாதானப்படுத்திக்கிட்டே அவருடைய கையில இருந்த குழந்தைகளை ஆசான் தன்னுடைய கையில வாங்கிக்கிட்டாரு. அழகு நாச்சி, அழக்கூடாது. தாயின் வேதனையை விட இந்த தந்தையின் வேதனை குறைந்ததல்ல. ஆனால் நமது பெருங்குடி கூட்டத்து வருங்கால நல்வாழ்வுக்காக, நமது குலத்தின் வீரமும் மாண்பும் விண்முட்ட கொடிகட்டி பறக்கும் சிறப்பினை பெறுவதற்காக நாம் இருவரும் இந்த தியாகத்தை செய்தே தீர வேண்டும் அப்படின்னு ராக்கியண்ணன் சொன்னாரு. ஐயோ, ஒரு தாய் தன் குழந்தைகளை எப்படி மனம் வந்து இழப்பதற்கு துணிய முடியும்? நீங்களே சொல்லுங்கள்னு அழகு நாச்சியார் கேட்டாங்க. முடியாதுதான், ஆனால் வேறு வழியே இல்லையே. அழகு நாச்சி, இழக்கக்கூடியதை இழப்பது தியாகமில்லை. சில பேர் சுயநலத்துக்காக இழக்கக்கூடியதை கூட இழக்க துணிய மாட்டார்கள். இழக்கக்கூடாத பெரும் செல்வமாம் மக்கட் செல்வத்தை இந்த மண்ணின் எதிர்காலத்துக்காக இழக்கும் தியாகத்தை செய்ய இப்படி எப்போதாவதுதான் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை தவறவிட்டு நாம் தன்னலவாதிகளாகிவிடக்கூடாது.
தயவு செய்து நான் சொல்வதை கேள். இதோ கட்டிலில் கிடக்கும் கண்மணிகள் பொன்னர் சங்கர்தான் இனி நமது செல்வங்கள். இவர்களை வளர்த்து ஆளாக்கி தக்க சமயத்தில் குன்றுடையானிடமும் தாமரை நாச்சியிடமும் ஒப்படைப்பது நமது கடமை. அதுவரையில் இந்த குழந்தைகள்தான் பொன்னர் சங்கர் என்று யாருக்குமே தெரியக்கூடாது. இந்தா, இந்த குழந்தைகளுக்கு கடைசியாக முத்தம் கொடுத்து வழி அனுப்பி வை. இப்படி இரண்டு குழந்தைகள் நமக்கு பிறந்ததையே மறந்து விடுவோம். கலங்காதே, அழாதே. நீ ஒரு வீரனின் மனைவி என்பது உண்மையானால், தாயே ஆனாலும் தன்னலமற்றவள் என்பது உண்மையானால், நமது பெருங்குடி கூட்டத்தினர் நல்வாழ்வும் எதிர்கால ஒளியும் தான் நமது குறிக்கோள் என்பது உண்மையானால் எனக்கு விடை கொடு. மலைச்சு போய் நின்ன அழகு நாச்சியார் கணவனுடைய கைகளில் இருந்த தன்னுடைய குழந்தைகளை வாங்கி ஆசை தீர ஒன்று இரண்டு நூறு இருநூறு ஆயிரம் லட்சம்னு முத்தமாரி பொழிஞ்சாங்க. அதுக்கப்புறம் மயக்கமுற்ற நிலையில கட்டிலின் மீது வீழ்ந்து குன்றுடையாருடைய குழந்தைகள் இரண்டுடைய பாதங்கள்ல தன்னுடைய கண்களை புதைத்து கொண்டு தேம்பி தேம்பி அழுதாங்க. தன்னோட ரெண்டு குழந்தைகளையும் கையில தாங்கியவாறு ஆசான் வாசற்பக்கமா திரும்பி, வீரமலை, நீ எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும். நீ கவனிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பலகணியை சிறிது திறந்தே வைத்திருந்தேன். நடந்தது அனைத்துக்கும் நீயே சாட்சி. அழகு நாச்சிக்கு சொன்ன முழுவதும் உனக்கும் பொருந்தும். என்னைப் போலவே குன்றுடையான் குடும்பத்தின் மீது உனக்கும் விசுவாசம் உண்டு. நான் இந்த குழந்தைகளோடு தலையூர் போகிறேன். நீ அழகு நாச்சியாரை கவனித்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனார். இந்த விவரங்களை உணர்ச்சியோடு சொல்லி முடித்த வீரமலையுடைய கண்கள் இப்ப அருவிகளா இருந்துச்சு.